வணக்கம். இந்தியாவை பகைத்துக் கொண்டு சீனா, துருக்கி போன்ற நாடுகளின் உதவிகளை பெற்று பிழைக்கலாம் என்று நினைத்த மாலத்தீவு இப்போது உத்தரத்தில் இருந்ததை எடுக்கவும் முடியாமல் கக்கத்தில் இருந்ததும் வீழ்ந்துவிட்ட ஒரு நிலையில் உள்ளது. மாலத்தீவிற்கு கடன் கொடுத்த பணத்தை இப்போது சீனா திருப்பி கேட்கத் தொடங்கியுள்ளது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இந்திய விரோத பிரச்சாரத்தை நடத்தி மாலத்தீவில் அதிகாரத்திற்கு வந்த மொய்சு அரசின் அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்து வருகின்றன. மாலத்தீவிற்கு கடனாக கொடுத்துள்ள முன்னூறு கோடி டாலர் பணத்தை திரும்ப கேட்கிறது சீனா இப்போது. இப்போதுதான் சீனாவின் சொல்லை கேட்டு மொய்சு என்ற மோசமான அதிபர் இந்தியாவை பகைத்துள்ளார். அப்படியிருக்க தமது கைப்பாவையாக இருக்கும் மாலத்தீவிடம் இதனால் உடனடியாக பணத்தை திரும்ப கேட்கிறது சீனா. அறிவில்லாமல் இந்தியாவை பகைத்துவிட்டு இப்போது வேறு வழி இல்லாமல் சீனாவை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டிய நிலையிலிருக்கும் மாலத்தீவை அழுத்தத்திற்குள்ளாக்கி பணத்தை கொடுங்கள், இல்லையில் ஏதேனும் ஒரு தீவையோ துறைமுகத்தையோ கொடுங்கள் என்று எழுதி வாங்கும் தமது வழக்கமான செயலை தொடங்கிவிட்டது சீனா என்று தெரிகிறது. சீனா, பாகிஸ்தான், டான்சானியா என்று உலகின் பல நாடுகளில் இந்த தந்திரத்தை பயன்படுத்தியுள்ளது தெரிந்த விஷயம்தான். எந்த ஒரு நாட்டையும் முதலில் இனிய வார்த்தைகளையும் வாக்குறுதிகளையும் நல்கி நட்பு பாராட்டுவது, பின்னர் அவர்களிடம் வளர்ச்சி ஆசையை காட்டி அங்குள்ள ஆட்சியாளர்களுக்கு பணமோகத்தை உருவாக்கி கடன் கொடுத்து தமது வலையில் சிக்க வைத்து பின்னர் அந்த நாட்டையே விழுங்கும் சீனா. அவ்வாறு எந்த ஒரு நாட்டையும் கடன் வலையில் சிக்க வைத்து தமது நோக்கத்திற்கு அந்த நாடுகளை பயன்படுத்துவதுதான் அந்நாட்டின் வழக்கம். அந்த நிலைமை இப்போது மாலத்தீவிற்கும் ஏற்பட்டுள்ளது. முன்னூறு கோடி டாலரை திரும்ப கேட்டுள்ளது சீனா. இந்த நேரத்தில் இந்தியா தங்களுக்கு உதவி செய்து கரையேற்ற வேண்டுமென்று அங்குள்ள பல தலைவர்கள் அழுது கொண்டு வேண்டுகோள் விடுக்கிறார்கள். மாலத்தீவில் நிலைமை மிகவும் மோசமாக மாறிக்கொண்டுள்ளது என்று அறிய முடிகிறது. அதாவது பணத்தை கொடுக்காவிட்டால் அதற்கு பதிலாக சீனாவிற்கு ஏதேனும் கொடுக்க வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது மாலத்தீவிற்கு. சீனாவிடமிருந்து கடன் வாங்கிய இலங்கை முடிவில் ஹம்மந்தோட்டா துறைமுகத்தை சீனாவிற்கு கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சீனாவை திருப்திப்படுத்துவதற்காக இந்தியாவிற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார் அந்த நாட்டை கடலில் மூழ்கடிப்பதற்கென்றே வந்த அதிபர். ஆனால் சீனாவின் சொல்லை கேட்டு மொய்சு ஆடிய ஆடுறாராம ஆட்டம் இப்போது அவருக்கு உதவப் போவதில்லை. அதிபரான உடனேயே சீனா மற்றும் துருக்கிக்கு பயணம் மேற்கொண்டு கடன் கேட்டிருந்தார் மொய்சு. ஆனால் கடன் வலையில் ஏற்கனவே மோசமாக சிக்கியுள்ள ஒரு நாட்டிற்கு உதவி செய்ய துருக்கி தயாராகவில்லை. அதேபோல சீனாவும் இனி எதுவும் கொடுக்க தயாராகவில்லை. அதனால்தான் சீனா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மாலத்தீவிற்கு அழுத்தம் கொடுத்து தமக்கு தேவையானவற்றை அடைய முயற்சிக்கிறது. சீனாவிடமிருந்து கடன் வாங்குவது மாலத்தீவிற்கு நல்லதல்ல என்று ஏற்கனவே உலக வங்கியும் சர்வதேச நாணய நிதியமும் எல்லாம் எச்சரித்திருந்தன. இந்தியா மாலத்தீவிற்கு எதிரான நிலைப்பாட்டை கடுமையாக்கியதோடு இங்கிருந்து மாலத்தீவிற்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் கடுமையாக குறைவு ஏற்பட்டுள்ளது. அதனால் சுற்றுலாத்துறை மூலமான வருமானமும் வீழ்ச்சியடைந்துள்ளது. அது மாலத்தீவின் எதிர்காலத்தை மிக மோசமாக பாதிக்கும் என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இப்போதே நான்கு பில்லியன் டாலருக்கும் அதிகமாக மாலத்தீவிற்கு கடன் இருப்பதாக தெரிகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆகும்போது அது மேலும் அதிகமாகும் என்று கூறப்படுகிறது. அதே நேரம் மாலத்தீவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபியின் வளர்ச்சி கீழ்நோக்கி சென்று கொண்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சி குறைந்து கொண்டுள்ள மாலத்தீவிற்கு உதவி செய்ய இப்போது யாரும் இல்லை என்பதுதான் உண்மை நிலவரம். இலங்கையில் என்ன நடந்ததோ அது மாலத்தீவிலும் நடக்கவுள்ளது வெகு விரைவாக. இலங்கை அதிபர் மாளிகையிலிருந்து கொல்லைப்புறமாக தப்பி ஓட வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. அப்படியிருக்க மாலத்தீவு அதிபர் மொய்சுவின் நிலைமை என்னவாகும் என்பது தெரிந்த விஷயம்தான். பதவிக்கு வந்த ஓரிரு மாதங்களுக்குள் அந்த தீவு தேசத்தை படுமோசமான பாதாளத்தில் தள்ளியுள்ளார் அவர். மற்ற நாடுகளிடம் சரணடையும் நிலைக்கு அந்த நாட்டை தள்ளிவிட்டுள்ளார் மொய்சு. எனவே இலங்கையும் பாகிஸ்தானும் எதிர்கொண்டுள்ள மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியையும் அதன் மிக கடுமையான பாதிப்புகளையும் மாலத்தீவு விரைவில் சந்திக்க உள்ளது. அவற்றின் எதிர்வினைகளை அந்நாட்டு அதிபர் முகமது மொய்சு சந்தித்து ஓட்டம் பிடிக்க உள்ளார் என்பதில் சந்தேகமில்லை.